பண மோசடி என அழைக்கப்பட்ட நபரின் சித்து வேலைகள் நடுநடுங்கி போன காவல்துறை ஸ்கெட்ச் போட்டு தூக்கியது எப்படி? பண மோசடி என வந்த புகாரின் அடிப்படையில் ஒருவரை விசாரித்த போலீசார் அவரின் செல்போனையும் ஆய்வு செய்த போதுதான் வேறு ஒரு மர்ம முடிச்சு அவிழ்க்கப்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப் குரூப்பை துலாவிய போது திடுக்கிடும் விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தை தான் இவர்கள் டார்கெட்டாக வைத்து குழந்தைகளை விற்பனை செய்து பல லட்சங்களை சம்பாதித்து உல்லாச வாழ்க்கை வாழ்ந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யார் இந்த கும்பல்? இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வெளிவந்த உண்மை என்ன என்பது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். சேலம் மாவட்டம் ஜோதிப்பட்டியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவர் பல பேரிடம் பணம் வாங்கி மோசடி செய்துள்ளதாக செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்திற்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. இதனையடுத்து மோகன்ராஜை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் அவர் வைத்திருந்த செல்போனை பறிமுதல் செய்து சோதனை செய்த போதுதான் போலீசாருக்கு பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வந்தது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்த தகவல்களை படித்து பார்த்து காவல்துறையினருக்கு ஒரு கணம் தலை சுற்றி போனது என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக வசதி படைத்தவர்களில் குழந்தைக்காக ஏங்குபவர்கள் யார்? அவர்கள் குழந்தைகளை வாங்க தயாராக இருக்கிறார்களா? அப்படி வாங்குபவர்களிடம் பணம் எவ்வளவு கேட்கலாம்? எந்த அரசு மருத்துவமனையில் எத்தனை ஏழ்மையான குழந்தைகள் பிறந்துள்ளது? ஏழ்மையில் வாடும் தம்பதிகள் குழந்தைகளை விற்க தயாராக இருக்கிறார்களா போன்ற அனைத்தையும் ஸ்கெட்ச் போட்டு நடைமுறைப்படுத்துவதில் முக்கிய நபராக இருப்பவர்தான் இந்த மோகன்ராஜ் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இது குறித்து மோகன்ராஜிடம் விசாரித்த போது போலீசாருக்கு ஒத்துழைக்காமல் இருந்ததால் அவர்களின் பாணியில் விசாரித்த போது மொத்தத்தையும் கக்கத் தொடங்கினார் மோகன்ராஜ். அவர் அளித்த தகவலின் பேரில் பர்வீன் பானு, பத்மாவதி, நாகசுதா உள்ளிட்ட 6 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த 6 பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் சொன்ன வாக்குமூலத்தை பார்த்து ஒரு கணம் வாயடைத்து போனார்கள் காவல்துறையினர். இந்த கும்பலின் ஸ்கெட்ச் எப்படி என பார்த்தால், முதலில் எங்கெல்லாம் செயற்கை கருத்தரித்தல் மையம் இருக்கிறது என நோட் செய்து கொண்டு அங்கு எவ்வளவு தம்பதிகள் வருகிறார்கள், அவர்களில் குழந்தையை பணம் கொடுத்து வாங்க தயாராக இருக்கிறார்களா என இந்த கும்பல் மோப்பம் பிடிக்க தொடங்குமா. பின்னர் அவர்களிடம் நைசாக பேசி மூளைச்சலவை செய்து ஒரு குழந்தைக்கு லட்சங்களில் பேரம் பேசப்படுகிறது. பின்னர் அவர்களின் அடுத்த டார்கெட் அரசு மருத்துவமனைதானா. அங்கு சென்று ஏற்கனவே 2 முதல் 3 குழந்தைகள் வைத்திருப்பவர்களிடம் சென்று நைசாக பேசி உங்கள் குழந்தை வசதி படைத்தவர்கள் வீட்டில் வளர்ந்தால் அது உங்களுக்கு நல்லதுதானே என கூறி அந்த குழந்தையை உங்களுக்கு லட்சங்களில் சம்பாதித்து தருகிறது என அவர்களிடம் பேசி குழந்தையை விற்பனை செய்வது போன்ற ஜகஜால வேலைகளை இந்த கும்பல் பார்த்து வந்துள்ளது. அரசு மருத்துவமனைகளில் மகப்பேறு பிரிவில் பெண்ணின் உறவினர்கள் போன்று சென்று பின்னர் இவர்கள் தங்கள் வேலையை காட்டத் தொடங்குவார்களாம். இது போன்றுதான் மோகன்ராஜ் தலைமையிலான கும்பல் கைவரிசையை காட்டி கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைகளை விற்பனை செய்ததை போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பொதுவாக இந்த குழந்தைகள் நெட்வொர்க் அனைத்தும் சேலம், ஈரோடு, கோவை, திருப்பூர் போன்ற கொங்கு மண்டலத்தை கொண்டும் இயங்கி வந்துள்ளனர். ஒரு கணம் தலை சுற்றி போன காவல்துறையினருக்கு தற்போது ஒரு பெரிய வேலையை கொடுத்திருக்கிறார்கள் இந்த மோசடி கும்பல். ஏனென்றால் யார் யாரிடம் குழந்தையை விற்றார்கள், யார் யாரிடம் குழந்தையை வாங்கினார்கள் போன்ற விவரங்களை கலெக்ட் செய்யும் வேலையில் தற்போது போலீசார் இறங்கியுள்ளனர். பண மோசடி என விசாரிக்கப்பட்ட நபர் குழந்தை விற்பனையில் ஈடுபட்ட சம்பவம் கொங்கு மண்டலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.